எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கோயம்புத்தூர் avinasi ரோட்ல டிடிசிபி பிளாட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம டீமுக்கு டெய்லி 5லேருந்து 10 கால் வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்காக ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. 9 ஏக்கர் பரப்பளவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. கரெக்டாக avinasi மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர், அதாவது ஒரு 6 பாயிண்ட்லேயே வந்து உங்களுக்கு இந்த இடம் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஹைலைட் பாயிண்டே என்னன்னா, avinasi ரோட்லேருந்து தொட்ட மாதிரி அமைஞ்சிருக்கிறது தான் இதோட பெரிய ஹைலைட் பாயிண்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 29 லட்ச ரூபா வருதுங்க. உள்ள சைட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நல்லா கிராண்ட் ஆர்ச், 40 அடி 33 அடி தார் ரோடு, ரோடு சைடு எல்லாமே மரம் வச்சு டெவலப் பண்ணிருக்குங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கு, சிசிடிவி கேமரா, செக்யூரிட்டி. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு meeting hall, kids play area, outdoor gym, நிறைய விஷயங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பண்ணியிருக்குங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு காம்பவுண்ட் வால் போட்டு கவர் பண்ணியிருக்குங்க. நல்ல ஒரு பிஜி ஹாஸ்டல் கட்டி ரெண்ட்டுக்கு விடுறதுக்கு, அப்பார்ட்மெண்ட் டைப்ல வீடு கட்டி ரெண்ட் கொடுக்கறதுக்கு, sale பண்றதுக்கு, சொந்த வீடு கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. ஏன் அப்படின்னு சொன்னா avinasi மெயின் ரோடு ஜஸ்ட் வந்து 200 மீட்டர்லேயே இருக்கிறனால ப்ராப்பர்ட்டியோட அப்ரிசியேஷனே வேற லெவல் இருக்க போகுதுங்க. இந்த இடத்துல இருந்து நீங்க Ukkadam town hall, Peelamedu, fun mall, airport, Royal Care hospital, KMCH hospital, L&T bypass எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா போய்க்கலாங்க. கதிர் காலேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம avinasi ரோடு ஒட்டியே இருக்குது. இப்படி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு டெக்கேத்லான், லீ மெரிடியன் ஹோட்டல், சின்னியம்பாளையம் எல்லாமே உங்களுக்கு பக்கம். ஸோ நல்ல ஒரு ஹைலைட்டான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லா அம்யூனிட்டிஸோட நல்லா சூப்பரா சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட விலை வந்து 29 லட்ச ரூபா வருதுங்க. 3.5 சென்ட்ல இருந்து 10 சென்ட் வரைக்கும் என்ன அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம். வடக்கு கிழக்கு பிளாட் எல்லாமே அவைலபிள் இருக்கு. 40 அடி, 33 அடி, 23 அடி தார் ரோடு உள்ள லே பண்ணிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் இருக்கிறனால நீங்க லீடிங் பேங்க்ல வந்து லோன் எடுத்துக்கலாம். இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க லோன் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். வீடு நம்மளே வேணாலும் உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டி கொடுக்கலாம். யாரெல்லாம் avinasi ரோட்ல ஒரு நல்ல விஐபி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி தான் இது. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க teem உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.